ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை. இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? இங்கே வந்து ஃபேமிலியாக வந்து குசு குசுன்னு பேசி நேக்கிற டைமில் வந்து அத்தை உண்மையை சொல்லுங்கள், இங்கே என்ன தான் நடக்குதுன்னும் போது எனக்கு கொஞ்சம் தண்ணி வேணும் அத்தைன்னும் போது நேராக கிச்சனுக்குள்ளே போகும்போது முத்து அப்படியே உள்ளே வருவார். அத்தை நீங்கள் தான் அம்மாவோட பெஸ்ட்டு ஃப்ரெண்டு, நீங்கள் சொல்லனா எப்படி போது, இல்லைப்பா உங்கள் அம்மா செய்கிற நல்லதெல்லாம் எல்லாம் பார்த்துட்டு உங்கள் அம்மாவுக்கு டாக்டர் பட்டம் தரேன்ட்டு பேசின்னு இருக்கிறாங்கப்பா, அதால் தான். அம்மாவுக்கு டாக்டர் பட்டமா? ஐயோயோ என்னும் போது, ஐயோயோ அப்போது உங்கள் அம்மா உங்ககிட்ட உண்மையெல்லாம் சொல்லலையா? அப்போ நான் தான் முத்து ஒளறிட்டேனா? ஐயோ உங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்சிச்சு அவ்வளோதான், என்னை உயிரோடு விட மாட்டா முத்து, முத்து இதெல்லாம் அவகிட்ட எதுவும் காமிச்சிக்காதப்பான்னும் போது, அப்படியா என்னும் போது என்னத்த எங்கள் அம்மா நல்லது பண்ணிக்கிறாங்கன்னும் போது உடனே இந்த அம்மா எல்லாருக்கும் தண்ணி கொடுக்குறது, வெளியே வயசானவங்களை இட்டுன்னு போய் டிஃபன் வாங்கி கொடுக்குறது, அதெல்லாம் வந்து வீடியோ பண்ணி வச்சு யார் பெஸ்ட்டாக தேர்ந்தெடுக்கிறாங்களோ அவங்களுக்கு இவங்களோட ஃபோட்டோஸ் எல்லாம் அனுப்பி இன்றைக்கி வந்து முத்தோட அம்மா வந்து பெருமையாக ஒரு பதவியை வாங்கலான்ட்டு பிளான் பண்ணின்னு இருக்கிறாங்க. அந்த வீடியோலாம் பார்த்த உடனே முத்து அப்படியே ஷாக் ஆகிட்டு உக்காந்துடுறாங்க. அண்ட் டே எதிரா உங்கள்கிட்ட நான் காமிச்சதெல்லாம் அதை உங்கள் அம்மாட்ட போய் கேட்டுற போகிறடா, அவ்வளோதான் என்னை உயிரோடு விட மாட்டா. அப்படியாத்த எங்கள் அம்மா இவ்வளோ பண்ணுறதுக்கு பின்னாடி வந்து இவ என்னடா பண்ணுறது, எங்கே போனாலும் கேமரா எடு கேமரா எடுன்னு என்னை தொல்லை பண்ணுறாடா உங்கள் அம்மாக்காரி.